இந்த வார ராசி பலன் உங்களுக்கு என்ன சொல்கிறது? இந்த வார ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குது? மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் வார வாரம் இந்த வாரம் எனக்கு இப்படி தாங்க இருக்கும், அடுத்த வாரம் எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா, அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வார ராசி பலன். இந்த வாரத்துக்கும் உனக்கு இப்படி தான் இருக்கும், இதில் மாற்றம் வராது. ஸோ உனக்கு எப்படி இருக்கணும், இதை வந்து நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு சாமி இப்படி தான் சொல்லியிருக்காங்க, ஸோ நமக்கு இது நடக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த முயற்சிகளை நம்ம பண்ணினா நம்ம சிறப்பாக இருப்போம், இந்த முயற்சிகள் நம்ம எடுக்கலாம், இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம், இந்த இடத்துல நம்ம பூஜைகள் செய்தால் விசேஷம், இந்த நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் நம்ம கேட்டிருந்தால் விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஏற்கனவே நிறையா தடங்கல்கள் தடைகள் எல்லாமே கடந்து தான் சில ராசிகள் எல்லாருமே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது இந்த வார ராசி பலன் என்று சொல்லும்பொழுது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில், அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரையில் எப்படி இருக்குது வாங்க தனித்தனியாக பார்ப்போம். எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குது, ப்ளஸ் மைனஸ் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்கு? வார ராசி பலனில் திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையில் உங்கள் அதிர்ஷ்டம், நீங்கள் ஒரு முடிவு செஞ்சால் அது பலருக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது. யார் யாரெல்லாம் சிம்ம ராசியோ, யார் யாரெல்லாம் மக நட்சத்திர சிம்ம ராசி, பூர்வ நட்சத்திர சிம்ம ராசி, உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசி, யார் யாரெல்லாம் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் நீங்கள் முடிவு எடுத்துருவீங்க, நல்ல முடிவு எடுக்க போறீங்க, பாசிட்டிவாக சொல்ல போறீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் நல்ல செய்தி நினைக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய முடிவு அவங்க காத்துட்டு இருக்காங்க, உங்களுடைய முடிவுக்காக காத்துட்டு இருக்காங்க இந்த வாரம் அப்படின்னு நான் சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல் பிரேக் த்ரூ இருக்கும். ஒரு ரொம்ப ஒரு விஷயங்கள் நிறையா ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். நீண்ட நாள் நின்றிருந்த வேலைகள் திடீரென்ற ஃபிக்ஸ் ஆகும். அதாவது ஒரு சில விஷயங்கள் தடங்களாகி இருக்கிறதெல்லாம் இந்த வாரத்தில் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், மனதில் தைரியம், வாழ்க்கையில் முன்னேற்றம். ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதே போல் success in competition, self confidence speak இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ரெஸ்பெக்ட் இன்க்ரீஸாக இருக்கும். ஃபேமிலி சப்போர்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ராவல் லக்காக இருக்கும். இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். நெகட்டிவான விஷயங்கள் வந்து என்ன தெரியுமா, அதாவது ஒரு நாள் அல்லது 2 நாள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மென்டல் ப்ரெஷர் இருக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மென்டல் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஆர்கியூமெண்ட்ஸ் வித் ஃப்ரெண்ட்ஸ், தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போடுவீங்க. ஸ்மால் டென்ஷன் இன் ஒர்க், சின்ன டென்ஷன் பெரிய டென்ஷனாக இருக்கும். Over expectation leads a disappointment, lack of sleep அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்த ஒரு நல்லது இந்த வாரம் உங்களுக்கு இரட்டிப்பு பலன் தரப்போகுது. நீங்கள் ஏதோ எப்பயோ ஒரு விஷயம் நல்லது செஞ்சீங்க, அது இப்போ உங்களுக்கு நல்லது தரப்போகுது. புதிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்காவது வரலாம். சில பேருக்கு வந்து லீடர்ஷிப் சான்சஸ் இருக்கலாம். ப்ரமோஷன்ஸ் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஹைக் டிஸ்கஷன் இருக்கலாம். நியூ ப்ராஜெக்ட் சக்ஸஸ் இருக்கலாம். கவர்மெண்ட் ஆஸ்பிரண்ட் லக் இருக்கலாம். அதே போல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொம்ப கோபத்தை காட்டாதீங்க. Taking emotional decision in office, எமோஷ்னலாக decision எடுக்கிறது ஆஃபீஸில் வேண்டாம், பார்த்துக்கோங்க. Profitable deals, new partnership favourable. So மித்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு சில வார்னிங்ஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்ன, Tuesday avoid signing in major contract. ஏதாவது ஒரு கான்ட்ராக்டில் சைன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமை சைன் பண்ணாதீங்க, வேண்டாம். Avoid trusting unknown agent. Unknown ஏஜென்ட்டாக இருந்தால் தலையிடாதீங்க, வேண்டான்னு சொல்லிவிடுங்க. அந்த ஏஜென்ட் வேண்டாம். அன்னோன், உங்களுக்கு அன்னோன் பர்சனாக இருந்தால் வேண்டாம், நோன் பர்சனாக இருந்தால் ஓகே, பார்த்துக்கோங்க. ஃபேமிலி ஹாப்பினஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சில்ட்ரன்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். குட் நியூஸ் ஃப்ரம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கும். சில தம்பதிகளுக்குள் மன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஃபேமிலியில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சரியாயிடும். சில கப்பல்ஸுக்குள்ள சின்ன சின்ன தகராறு, சண்டை, இதனால் சில சிறு சிறு பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு ஒரு பஞ்சாயத்து வைப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சடன் ஆங்கர் அட் ஹோம் வேண்டாம். வீட்டில் திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு குழந்தைகள் பயப்படுற மாதிரி கோவப்படுறது, இதெல்லாம் வேண்டாம். ஸோ கொஞ்சம் பார்த்து எதுவாக இருந்தாலும் நிதானித்து செய்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாங் டிஸ்டன்ஸ் லவ்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். மேரேஜ் டிஸ்கஷன்னா பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெட்டிங் டேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி இன்ஃப்ளோ ஸ்ட்ராங்கெல்லாம் நிறையா இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா இருக்குது. கோர்ட்டு கேஸ்லாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குட் லாயர் சப்போர்ட்ஸ் உங்களுக்கு இருக்குது நிறையா. ஆக்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கு கொஞ்சம் பார்த்து போங்க. அதே போல் ஹெட்டேக், ஷோல்டர் பெயின் கொஞ்சம் நிறையா இருக்கும். ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா மைனர் ஹெட்டேக் இருக்கும், ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஓவரால் வெரி ஸ்டேபிள் ஹெல்த் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு டைம் கிடச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, இல்லைன்னா உங்களுக்கு எந்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல நாளோ திருத்தணி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகப்பெருமானுக்கு கொஞ்சம் பண்ணுங்கள். அதே போல் கால பைரவருக்கு வழிபாடு பண்ணுங்கள். சனி பகவான் ஆஞ்சநேயர் வழிபாடெல்லாம் கொஞ்சம் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடியமான வரைக்கும் நெய் விளக்கு 2 ஏற்றி வைங்க. கிழக்கு திசை நோக்கி ஏற்றி வச்சிங்கன்னா நல்லது. ஓம் சரவண பவ சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன மந்திரங்கள் சொல்ல தெரியுமோ சொல்லுங்கள். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒரு முடிவு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கும் வாரம் இது. சுபம். வாழ்க வளமுடன்.